ஓம் விஷங்கடகடஸ்தலே கலதமந்ததான ஸ்பிருஹா பிரமத்பிரமரகாவலி கலிஜ நித்ய கருணோத்சவம் பிரணம்ரஜனமஸ்தக பிரகடடிண்டிமாடம்பரம் முகே கஜமுபாஸ்மஹே வபுஷி மானுஷம் தெய்வதம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. சதாசிவம் அனந்தம் ச ஸ்ரீகண்டம் புனரம்பிகாம் குஹம் விஷ்ணும் ததாதாரம் குரூன் சப்தஸ்மரன் யஜேத். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. கங்கா பிரவாஹேந்து ஜட்டாதராய த்ரிலோசநாதாய ஸ்மர்காலஹந்திரே சமஸ்ததேவி ரவிபூஜிதாய ஸ்ரீ வைத்யநாதாய நம சிவாய. எல்லாம் வல்ல கருணையே வடிவமான பாலாம்பிகா சமேத வைத்தியநாத சுவாமி திருவருளும் நமது செப்பேடு கண்ட செம்மல் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி ஏழாவது நட்சத்திர குருமகா சன்னிதானம் அருளாசிரனும் எங்கள் குருநாதர் சைவாகம ஞானரத்னா சிவஸ்ரீ அண்ணாவின் பொற்பாதங்களை வணங்கி நான் இந்த உரையை துவங்குகிறேன். உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் Sivasri Anna இணையதளம் இணைந்து நடத்தும் மார்கழி மாத மாணவ மன்றத்தில் தருமை ஆதீன வேத சிவாகம பாடசாலை மாணவர்களுக்கு முதற்கண் வாய்ப்பு அளித்த சிவஸ்ரீ பிள்ளையார்பட்டி அண்ணாவிற்கும் லண்டன் கணேஷ் அண்ணாவிற்கும் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம சபாபிய சபாபதிபியஸ்ச நமஹ. இறைவன் உயிர்களுக்கு முக்தி பெரும் பொருட்டு ஆகிய பல்வேறு வடிவங்களை தாங்கி வந்து ஆட்கொள்கின்றார். சகல மூர்த்தியாக உருவம் கொண்டும் நிஷ்கல மூர்த்தியாக புலன்களுக்கு தெட்டாத பரம்பொருளாகவும் சகல நிஷ்கல மூர்த்தியாக உருவம் கொண்டும் உருவமில்லாத திருமேனியை கண்டு நாம் சிந்தனை செய்யும் வண்ணம் அருள்பாலிக்கிறார். அப்படி இறைவன் காட்சியளிக்கும் வ- வடிவங்கள் போக வடிவம், யோக வடிவம், வேக வடிவம் எனாகும். போகங்களாக தன் மக்களோடு மாடு கன்றோடு வீடு வாசலோடு வாழ விருப்பம் நமக்கு வாழ்வு சிறப்படுவதற்காக சுவாமி சோமாஸ்கந்தர், உமாமகேஸ்வரர், கல்யாண சுந்தர் என போகத் திருமேனியாக தாங்கி வந்து அருள் செய்கிறார். நாம் செய்யும் தீமைகளை அகற்றி ஆட்கொள்ள காலசம்ஹார மூர்த்தியாகவும் யானையை உரித்த கடவுளாகவும் காமனை எரித்த கண்ணுதற் கடவுளாகவும் அருள் செய்கிறார். இப்படி இருக்கும் இறைவனின் உருவங்கள் ஆகமங்களில் இருபத்தஞ்சு மூர்த்தங்களாக தொகுத்து சிவ பஞ்சவிம்சதி மூர்த்தங்களாக குறிக்கின்றது. பிரதமம் சோமதாரி ச துதீயம் உமயாசகம் திருத்தீயம் வ்ருஷபாரூடம் சதுர்த்தம் நிருத்தரூபகம் வைவாஹ்யம் பஞ்சமம் வித்யாத் சட்டம் பிக்ஷாடனம் பவேத் காமாரிம் சப்தமம் வித்யாத் காலக்ரம் சாஷ்டமம் பவேத் நவமம் திரிபுராரிம் ச ஜலம் தரபதம் தச ஏகாதசம் கஜாரிம் ச துவாதசம் வீரபத்ரகம் த்ரயோதசம் ஹரேரர்த்தம் அர்த்தநாரீம் சதுர்தசம் கிராதம் ஸ்யாத் பஞ்சதசம் கங்காலம் ஷோடசம் பவேத். விஷாபஹரணம் சைவ ததः சப்ததசம் பவேத். சண்டேசானுகிரகம் சைவ त्वष्टादशमिति ஸ்மிருதம். சக்கரதானஸ்வரூபம் தோ சைகோனவிம்சதி ஸ்மிருதம். விக்னேஷானுகிரகம் விம்சத் சோமாஸ்கந்தமதः பரம். द्वाविंशत्येकपादं च त्रयोविंशत् சுகாசனம். தட்சிணாமூர்த்திரூபந்தோ சதுர்விம்சத் பிரகீர்த்திதம். லிங்கோத்பவஸ்வரூபந்தோ பஞ்சவிம்சதி பேதகம். ஏதன்மகேஷமூர்த்தானாம் மூர்த்திவேதா பிரகீர்த்திதா. இதையும் விட சுவாமியினுடைய பல மூர்த்தங்களை ஒன்றாக இணைத்து அஷ்டாஷ்டமூர்த்தம் என்று சொல்வது ஒன்று. அதாவது லிங்கமூர்த்தி, லிங்கோத்பவமூர்த்தி, முகலிங்கமூர்த்தி, சதாசிவமூர்த்தி, மகா சதாசிவமூர்த்தி, உமாமகேசமூர்த்தி, சுகாசனமூர்த்தி, உமேஷமூர்த்தி, சோமாஸ்கந்தமூர்த்தி, சந்திரசேகரமூர்த்தி, ரிஷபாரூடமூர்த்தி, ரிஷபாந்திகமூர்த்தி, புஜகலித்தமூர்த்தி, புஜங்கதிர்ஷமூர்த்தி, சந்தியாநிருத்தமூர்த்தி, சதாநிருத்தமூர்த்தி, சண்ட தாண்டவமூர்த்தி, கங்காதரமூர்த்தி, கங்கா விசர்ஜனமூர்த்தி, திரிபுராந்தகமூர்த்தி, கல்யாண சுந்தரமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரமூர்த்தி, கஜசம்ஹாரமூர்த்தி, துரபாந்திகமூர்த்தி, சார்துலாஹரமூர்த்தி, பாசுபதமூர்த்தி, கங்காளமூர்த்தி, சங்கர நாராயணமூர்த்தி, பிக்ஷாடனமூர்த்தி, சிம்மகணமூர்த்தி, சண்டேசானுகிரகமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, வீணாதர தட்சிணாமூர்த்தி, காலசம்ஹாரமூர்த்தி, காமதகனமூர்த்தி, லகுலேஸ்வரமூர்த்தி, பைரவமூர்த்தி, ஆபதோத்தாரணமூர்த்தி, வடுக்கமூர்த்தி, க்ஷேத்திரபாலகமூர்த்தி, வீரபத்ரமூர்த்தி, அகோரமூர்த்தி, தட்ச யஜ்ஞஹத்தமூர்த்தி, கிருகாதமூர்த்தி, குருமூர்த்தி, அஸ்வாரூடமூர்த்தி, கஜானந்திகமூர்த்தி, ஜலாந்தர்வமூர்த்தி, ஏகபாதமூர்த்தி, திரிபுராந்தமூர்த்தி, கௌரி விருஷபாந்தரூர்த்தி, சங்கரதானமூர்த்தி, கௌரி லீலா சமன்விதமூர்த்தி, விஷாபஹரணமூர்த்தி, பிரம்மசிரச்சேதமூர்த்தி, குரூர சம்ஹாரமூர்த்தி, மச்ச சம்ஹாரமூர்த்தி, வராக சம்ஹாரமூர்த்தி, பிரதானமூர்த்தி, ரத்ன பிக்ஷாபிரதமூர்த்தி, சிஷ்யபாவமூர்த்தி என ஆகும். இப்பொழுது அஷ்டாஷ்டமூர்த்தியில் ஒருவராக சந்திரசேகரை பற்றி அடியேனுக்கு தெரிந்த சில விஷயத்தை கூறுகின்றேன். விபுல வதன நேத்திரம் சௌமிய சிருங்கார பாவம் ரிஜு தனு சமபாதம் ஸ்தானகம் வித்ருமாபம் அபய வரதஹஸ்தம் மௌலிபந்தேந்துரேகம் ஹரிண பரசுபாணிம் சோமதாரிஸ்வரூபம் அதாவது நான்கு கை மூன்று கண்ணோடு சமமான பாதமும் இடது கையில் வரதமாகவும் வலது கையில் அபயஹஸ்தத்துடன் மேல் கையில் மானும் மலையும் தரித்து கொண்டு சந்திரனை சூடி இருக்கிறார். இப்பொழுது சந்திரசேகரோட புராணத்தை பத்தி பார்ப்போம். பிரம்மனுடைய புத்திரான தட்சனுக்கு அஸ்வின்யாதி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பெண்களாக பிறந்தார்கள். அத்ரி முனிவருக்கும் அனசுவைக்கும் பிறந்தவர் தான் சந்திரன். அவருடைய அழகை கேள்விப்பட்டோன்னே தட்சன் போய் சந்திரன் உரையிடுறாரு. நீங்க தான் வந்து என்னோட இருபத்தி அஞ்சு பெண்களையும் திருமணம் பண்ணிக்கணும், ஆனா ஒரே ஒரு கோரிக்கை, உங்களோட அன்பு வந்து எல்லார்ட்டையும் சரிசமமா இருக்கணும்னு சொல்லி சந்திரன் வந்து எல்லாத்துக்கும் ஒப்புக்கொண்டுதான் திருமணம் பண்ணிக்கிறான். திருமணம் பண்ண கொஞ்ச நாள்ல வந்து எல்லார்ட்டையும் அன்பா இருக்கான். ஆனா கிருத்திகா ரோஹினோட அழகை பார்த்தோம்னா அவள்கிட்ட மட்டும் தான் ரொம்ப அன்பா இருந்ததுனால மிச்சம் இருபத்தஞ்சு பெண்களும் ரொம்ப மன வருத்தப்படுறா. தன்னோட தக் தன்னோட தந்தையான தட்சன்ட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது தட்சன் பலவிதமான அறிவுரையை போய் சந்திரன்ட்ட சொல்றான். அப்பயும் கேட்காம சந்திரன் கிருத்திகாட்டையும் ரோஹிணிட்ட தான் ரொம்ப அன்பா இருந்ததுனால தட்சனுக்கு கோபம் வந்துருது. அதான் சாபம் விடுறான், நீ நாளாக நாளாக தேஞ்சி அழிஞ்சிருவ அப்படின்னு சொல்றான். சந்திரனுக்கு மொத்தம் பதினஞ்சு கலை, அதுல வந்து நாளாக நாள் எல்லா கலையும் அழிஞ்சிட்டே வந்துருந்துச்சு. ஆனா போய் சந்திரன் வந்து தேவேந்திர உரையிடுற போது தேவேந்திரன் சொல்றான், நீ போய் தட்சனோட தந்தையான பிரம்மாட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லும் போது சந்திரன் போய் பிரம்மாட்டையும் சொல்றான். பிரம்மா சொல்றாரு, பரம்பொருளான பரமேஸ்வரன் போய் உன்னோட எல்லா விஷயத்தையும் சொல்லுன்னு சொல்லும் போது சந்திரன் வந்து ஒரு கலையோட கைலாய மாதிரி ஏறி போய் சுவாமிகிட்ட சொல்லி சரணாகதி ஆயிடுறான். சுவாமிகிட்ட சரணாகதி ஆயிட்டோம்னா சுவாமி வந்து சந்திரன் எடுத்து சூடனால்தான் சுவாமிக்கு சந்திரசேகரஹா அப்படின்னு ஒரு அழகான திருநாமம். அதான் தேவாரத்துல வந்து தேவார மதங்களில் மிகவும் அழகு கொஞ்சுவது திருஞான சம்பந்தர் பாடல்கள். அதிலே அவர் சூடியிருக்கும் இந்த நிலாவானது சுவாமியுடைய திருக்காட்சியை கண்ட போது அவர் உள்ளத்தை மிகவும் கவர்ந்துள்ளது. அவர் பாடிய அனைத்து தேவார பத்ததிலேயும் வெண்மதி சூடி என்ற சொல்லை நிறையா காணலாம். அதற்கு உதாரணமாக தோடுடைய செவியன் என்வினை ஏறிவோர் தூவன் மணி சூடின்னு திருஞான சம்பந்தர் அவ்வளோ அழகா பாடியிருக்கார். இப்போ சந்திரசேகர ரூபலட்சணத்தை பத்தி பார்ப்போம். சந்திரசேகரின் தொடையில் வைத்த கையை உடையதாகவோ கடகமுத்திரையுடைய கையை உடையதாகவோ அமைக்கணும். மானும் மழுவும் கத்திரி என்ற முத்திரை அமைப்பில் சேர்ந்துள்ளதாகவும் அந்த மானும் மழுவும் எதிர்நோக்கிய முகமாகவோ வெளிநோக்கிய முகமாகவோ அல்லது இரண்டும் கலந்ததாகவோ அமைக்கவும். கத்திரி முத்திரை அளவு எட்டு மாத்திரையாகும். மணிக்கட்டு கையும் நடுவில நடுவிலிருந்து பன்னிரண்டு அங்குலமாக இருக்க வேண்டும். நெற்றி, மூக்கு, ஹிருதயம், தொப்புள், ஸ்கந்தத்தில் இரண்டு காலின் நடுப்பாகம் இவையில் முன்பக்கமாக சூத்திரமிட்டு அவை மூக்கு, வயிறு இவைகளை தொடும்படியாக அமைக்கவும். உடலின் நடுவில் உள்ளது நடுசூத்திரமாகவும் தலையில் இருந்த அணிகலன் வரை மூன்று சூத்திரமாகும். தாமரை போன்ற காதணியோ உடைய இடது காதையும் வலது காதில் மக்கர குண்டலமோ சிம்ம குண்டலமோ அமைக்கவும். கடகமுத்திரையோடு கூடிய கையை அமைத்து சனவீரம் என்ற அணிகளின் மேல் துண்டு, பூணல், வயிற்று வயிற்றில் சூத்திரமிட்டு இவைகளை அமைக்க வேண்டும். இப்பொழுது பூர்வாங்க கிரியையாக ரத்தன்யாசம், நயனோன்மீலனம், ஜலாதிவாசம், அங்குரார்ப்பணம் முதலியவைகளை முறைப்படியாக செய்ய வேண்டும். ஆச்சாரியர் ஸ்தண்டிலம் அமைத்து பிரதான கும்பமாக சந்திரசேகரையும் உ- உத்தர பாகத்தில் வத்த வர்தனியையும் சுற்றி வித்யேஸ்வரங்களை ஸ்தாபிக்க வேண்டும். ஆச்சாரியர் சந்தனம், அக்ஷதை, புஷ்பங்களோடு பூஜை செய்ய வேண்டும். பிரதான கும்பத்தில் தத்துவதத்வேஸ்வரமூர்த்தியும் நியாசங்களையும் செய்து பிரதமாவரணாதி பஞ்சமாவரணங்களை பூஜித்து தூப தீப நெய்வேத்திய உபச்சாரங்களை செய்ய வேண்டும். பிறகு வித்யேஸ்வரங்களில் மூலமந்திரத்தினால் ஆவாகனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு யாக மண்டபத்தை அடைந்து ஒன்பது அல்லது ஐந்து அல்லது ஒன்று என்ற குண்ட கணக்கில் ஹோமம் செய்யலாம். ஒன்பது குண்ட அமைப்பில் கிழக்கில் சுதரஸ்ர குண்டமும், ஆக்னேயத்தில் யோனி குண்டமும், தெற்கில் அர்த்தச்சந்திர குண்டமும், நிருதியில் கோண குண்டமும், மேற்கில் விருத்த குண்டமும், வாயுவில் ஷட்கோண குண்டமும், வடக்கில் விருத்த குண்டமும், ஈசானத்தில் அட்டகோண குண்டமும், பிரதானத்தில் விருத்த குண்டம் என அம- அமைக்கப்பட வேண்டும். பிறகு அக்னி சம்ஸ்காரம் செய்து சமித்து புரசு, நெய், அன்னம், திலம் சொல்லி எல்லா ஹோமத்தையும் செய்யணும். பிரதானத்திலேருந்து எல்லா குண்டத்திலையும் சுவாமியை பூஜை பண்ணிட்டு ஆகுதி அதிகமாக உண்ணணும். பிறகு மூலமந்திரத்தினால் பூர்ணாவதி செய்து பிம்பத்திற்கு முன்பாக கும்பத்தை ஸ்தாபித்து பீஜ மந்திரத்தை ஜெபித்து சந்திரசேகரின் இதயத்தில் ஆ- ஆவாகனம் செய்ய வேண்டும். பிறகு கும்பத்திலிருந்து ஜலத்தை அபிஷேகம் செய்து பலவிதமான நைவேத்தியத்தை சமர்ப்பிக்க வேண்டும். சந்திரமௌலி பிரதிஷ்டாந்தோ குர்யா தேவம் யோ நரஹ லப்தேஹ சர்வகாமாம் தோ ஜஜாந்தே மோட்சமாப்னுயாத். இவ்வாறு சந்திரசேகர் பிரதிஷ்டை யார் செய்கிறார்களோ அவர் இந்த லோகத்தில் எல்லா அபீட்டங்களையும் பெற்று இறுதியில் மோட்சத்தையும் அடைகிறான் என்று உத்தரகாமிகாகமத்தில் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். இதற்கு வாய்ப்பளித்த சிவஸ்ரீ ஸ்ரீல இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானத்திற்கும் எங்கள் குருநாதருக்கும் சிவஸ்ரீ பிள்ளையார்பட்டி அண்ணாவிற்கும் லண்டன் கணேச அண்ணாவிற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரம் வரேண்யம் வரதம் வரிஷ்டம் வரவாகனம் வரமாலாதரம் தேவம் பிரணதோஸ்மி சதாசிவம்.